நாம் இந்திய வளர்ச்சி பற்றி யோசிக்கும்போது பெரிய நகரங்கள், பெரிய கட்டிடங்கள், அகன்ற சாலைகள், வாகனங்கள் ஆகியவை நம் நினைவுக்கு வருகின்றன. இந்த நகரங்களை உருவாக்க குளிரிலும் மழையிலும் வெயிலிலும் இரத்தமும் வியர்வையும் சிந்த பாடுபடும் கோடிக்கணக்கான கடின உழைப்பாளிகளை நாம் மறந்துவிடுகிறோம். மோடி அரசாங்கத்தின் தவறான அரசியலால் மக்கள் மிகுந்த அழுத்தத்தில் வாழ்கின்றனர். அதிகரித்து வரும் பணவீக்கம் அவர்களின் கனவுகளை சிதைத்துவிட்டது. கம்பெனிகள் லாபத்தில் இயங்குகின்றன, ஆனால் இவர்களின் வருமானம் உயரவில்லை. வாழ்க்கை மேலும் மோசமடைந்து வருகிறது. இவர்கள் கடின உழைப்பு, அடக்குமுறை, வன்முறை, சுரண்டலுக்கு பலியாகின்றனர். இன்று நாங்கள் ஒயிட் டி ஷர்ட் இயக்கத்தை தொடங்க இருக்கிறோம். இந்த ஒயிட் டி ஷர்ட் வெறும் ஆடை அல்ல, இந்த அரசமைப்பின் பாதுகாப்பு, நீதிக்கு துணை நிற்பதற்கான அடையாளம். தேசத்தில் அதிகரித்து வரும் பொருளாதார ஏற்றத்தாழ்வு அனைத்தையும் விட மிகப்பெரிய பிரச்சினை. இன்று சாதி, மத அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு என்ற கறை அதிகமாகிவிட்டது. இந்த கறையை நாம் நீக்கியாக வேண்டும். இந்த ஒயிட் டி ஷர்ட் ஐந்து சித்தாந்தங்களை கொண்டுள்ளது. கருணை, அகிம்சை, ஒற்றுமை, சமத்துவம், அனைவரின் முன்னேற்றம்.
இவைதான் நமது பல்லாயிரம் ஆண்டு பழமையான நாகரிகம் வழிகாட்டும் மதிப்பீடுகள். இவைதான் இந்தியனாக இருப்பதற்கான வழிமுறை. நீங்கள் பொருளாதார சமத்துவமின்மைக்கும் அநீதிக்கும் எதிரானவராகவும் நாட்டில் அமைதி, ஸ்திரத்தன்மையை விரும்புபவராகவும் இருந்தால் ஒயிட் டி ஷர்ட் இயக்கத்தில் சேருங்கள். அரசமைப்பு சட்டம் மூலம் பெறப்பட்ட நீதிக்கான உரிமையை பாதுகாப்பது நமது பொறுப்பாகும். இன்றே ஒயிட் டி ஷர்ட் அணிந்து இந்த இயக்கத்தில் இணையுங்கள். ஜெய்ஹிந்த். வாழ்க அரசமைப்பு.